காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி தொன்னூற்று நான்கு. நோக்கத்துக்கே குந்தகம். இதிலே சைக்கலாஜிக்கலாக ஒன்று கவனிக்க வேண்டும். ஒருத்தன் தன் வேலை வீட்டு வேலைகளை மற்றவர்களிடம் விட்டுவிட்டு பொதுப்பணிக்கு போகிறான் என்னும்போது வீட்டின் மற்ற பேருக்கு இவனிடம் ஏற்படுகிற அதிருப்தியில் சமூக தொண்டே பிடிக்காமல் போய்விடுகிறது. போதும் இன்னொருத்தன் ஊர்காயம் என்று உழப்பறித்து கொண்டு அகத்து காரியத்தை விட்டிருப்பது, நமக்கு இந்த சேவையும் கீவையும் வேண்டவே வேண்டாம் என்று அவர்களுக்கு ஒதுங்கி போக தோன்றிவிடும். அதுவே அவன் அளவறிந்து அகத்து காரியத்தையும் கவனித்து கொண்டு பொது காரியமும் பண்ணினான் என்றால் அப்போது வீட்டின் மற்ற மனுஷர்களும் இவனோடு கூட வெளித்தொண்டுக்கு வந்து தங்களால் ஆனதை செய்வார்கள். வீட்டு காரியத்தை கவனிப்பதால் இன்னொருத்தன் செய்யும் சோசியல் சர்வீஸ் குறைந்து போகிறதென்றால் இப்போது அதைவிட ஜாஸ்தியாக மற்றவர்களின் சர்வீஸ் சொசைட்டிக்கு கிடைத்துவிடும். இவன் அதீதமாக போய் வீட்டு மனுஷர்களின் அதிருப்தியை சம்பாதித்து கொள்ளும் போதோ தன் நோக்கத்துக்கே பாதகமாக அவர்களால் ஏற்படக்கூடிய சோசியல் சர்வீஸை தடுத்து விடுகிறான். தொண்டுக்கு போகிறவர்களுக்கு ஒரு ட்ரிக்கு சொல்லித் தருகிறேன். அன்போடு பதவிசாக நடப்பதுதான் ட்ரிக்கு. வெளி மனுஷர்களிடம் மட்டுமில்லை, அகத்து பேரிடமும் இப்படி பரிவாக பணிவாக இருந்தானானால் அவர்களே நாம் தான் வீட்டையே கட்டிக்கொண்டு அழுகிறோம், இவனாவது லோகத்துக்கு பண்ணி நமக்கும் சேர்த்து புண்ணியம் சம்பாதித்து தரட்டும் என்று நினைத்து அவனிடம் வீட்டு வேலைகளை கூடிய மட்டும் காட்டாமல் தாங்களே பண்ணுவார்கள்.